ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் சூப்பரான மோத்தி லட்டு இதை விட கம்மியான டைமில் உங்களால் செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு குயிக்காக செம்ம டேஸ்ட்டாக சூப்பர் சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஜூஸ் வடிகட்டுவோம்ல, அந்த வடிகட்டி வச்சு நான் 2 டம்ளர் கடலை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா இதை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது நல்ல மாவு தான், இருந்தாலும் ஒரு முறை நான் ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இப்படி ஜலிச்சு எடுக்கும்போது அதில் ஏதாவது கட்டிகள் இருந்தால் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இதனால் நமக்கு மாவு கரைக்கும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அந்த 2 டம்ளர் கடலை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்திருக்கேன். இப்போது இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு குக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வீடியோக்காக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், இது ஆப்ஷனல் தான். இப்போது நான் 2 டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதை ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவில் கட்டிகளே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1.75 டம்ளர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நாம் 2 டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கோம். நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டியில் கூட எடுத்துக்கலாம். எனக்கு 1.75 டம்ளர் போதுமானதாக இருந்தது. இதில் 1.75லேருந்து 2 டம்ளர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. நான் இப்போது 1.75 டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு கம்பி பாகு பதம் வர இன்னும் லேட் ஆகும். இப்போது இது கொதிக்கட்டும். சைடில் நாம் இந்த கடலை மாவை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது இதில் நான் ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் குழியாக இருக்கிற பாத்திரத்தை விட இந்த மாதிரி இருக்கிற பாத்திரம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இதில் எண்ணெயும் நான் ஒரு 100லேருந்து 150 ml தான் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டியில் மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க.
இந்த மாவு நல்லா கிறிஸ்பியாக வேகக்கூடாது. அந்த கடலை மாவு ஜஸ்ட்டு வெந்து வந்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப கிறிஸ்பி ஆகிடுச்சு அப்படின்னா லட்டு ரொம்பவே ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் சொன்ன இந்த டிப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. ஜஸ்ட்டு அந்த கடலை மாவு வெந்தால் மட்டும் போதும், அது சாஃப்டாக தான் இருக்கணும். கிறிஸ்பியாக வேக வச்சு எடுத்துடக்கூடாது. இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போது இது ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. அப்படியே திருப்பி விட்டு அடுத்த பக்கத்துக்கு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு இந்த மாதிரி எல்லா மாவையும் நாம் எடுத்துக்கலாம். இது ரொம்பவே ஈஸியான மெத்தட். நீங்கள் நார்மலாக பூந்தி மாதிரி புழிஞ்சு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். பட் இது ரொம்ப ஈஸி. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி வந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் அடுத்த சைடும் திருப்பி விட்டாச்சு. இது நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தாலே போதுமானதாக இருக்கும். நமக்கு கிறிஸ்பியாக வேகக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். ஜஸ்ட் அந்த மாவு வெந்திருக்கணும், அவ்வளோதான். இப்போது எல்லாத்தையும் நாம் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது சர்க்கரை பாகு நமக்கு ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதில் 2 ஏலக்காய் நான் இடித்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சர்க்கரை பாகில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபுட் கலர் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணால் தான் மோத்தி லட்டு ஆரஞ்சு கலரில் வரும். அதனால தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நமக்கு ஓரளவுக்கு ஜீரா ரெடி ஆயிடுச்சு. இது கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஆஃப் லெமனில் கொஞ்சமாக நாம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு லட்டு கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். இப்போது எல்லா மாவும் நல்லா ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாவை நாம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நான் சொல்கிறது பல்ஸ் மோடு. ஃபஸ்ட்டு ஒரு முறை பல்ஸில் விடுங்க, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். செகண்ட் டைம் பல்ஸில் விடுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கட்டியாக மாறிடும். அந்த மாதிரி பல்ஸில் விடக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் விட்டு எடுத்து வந்திருக்கேன் பாருங்கள். இதுதான் உங்களுக்கு கரெக்டான பதமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் அரைச்சி கொண்டு வந்துடுங்க.
இப்போது சைடில் நமக்கு இந்த சர்க்கரை பாகும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு கம்பி பதம் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு கம்பி பதம் நமக்கு வரணும், அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே சர்க்கரை பாகு நமக்கு கொதிக்கக்கூடாது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க அந்த பூந்தியை இந்த சர்க்கரை பாகோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் ஒன்ஸ் இந்த பூந்தியை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த சர்க்கரை பாகை அடுப்பில் வச்சு லைட்டாக கிண்டி விடலாம். அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருந்தால் அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதில் நான் ஒரு 4 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் 1 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் எக்ஸஸாக விட்டால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். லட்டோட அந்த மிக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இதில் நாம் அந்த நெய்யை ஆட் பண்ணி நல்லா உருண்டைகளாக பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் குறைவான டைமில் சூப்பரான மோத்தி லட்டு நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மிக்ஸ் ஆறனாலும் நம்மளால் உருண்டை மாதிரி பிடிக்க முடியும். ஆனால் நார்மல் லட்டு ஆறனா நம்மளால் உருண்டைகளாக பிடிக்க முடியாது. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லா லட்டு பிடிச்சி கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், நான் உடைக்கும் போது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்தது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.